Welcome to Science Academy. நான் உங்கள் நித்யா கணேஷ். டே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ டூ லெசன் பாருங்கள். மனித உரிமைகள் அரசாங்கங்களின் வகைகள். Good morning to all. Question வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தேசிய மனித உரிமைகள் ஆணையம் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? ஆன்சர் பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. தேசிய மனித உரிமைகள் ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு அமைக்கப்பட்டது. செகண்ட் கொஸ்டின், இன ஒதுக்கல் என்னும் கொள்கையை பின்பற்றிய நாடு எது? ஆன்சர் பி டி, தென் ஆப்பிரிக்கா. இன ஒதுக்கல்னாவே தென் ஆப்பிரிக்கா. மூணாவது கொஸ்டின் பாருங்க. குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி அரசமைப்பின் பிரிவு வழங்குகிறது. ஆன்சர் சி, இருபத்தி ஒன்று ஏ. குழந்தைகளுக்கான இலவச மற்றும் கட்டாய கல்வி அரசமைப்பின் பிரிவு இருபத்தி ஒன்று ஏ வழங்குகிறது. அந்த பிரிவு சட்டப்பிரிவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் பாருங்கள். ஆபத்து காலத்தில் உதவிட டேஷ் செயலி தமிழ்நாடு அரசினால் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கான அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. ஆன்சர் டி, காவலன் எஸ்ஓஎஸ். காவலன் எஸ்ஓஎஸ். ஆபத்து காலத்தில் உதவிட காவலன் எஸ்ஓஎஸ். ஓகேங்களா? ஆபத்து காலம்னாவே காவலன் எஸ்ஓஎஸ். அடுத்த கொஸ்டின், பச்பன் பச்சாவ் அந்தோலன் போன்ற பல குழந்தைகளின் உரிமைகளின் அமைப்புகளை நிறுவியவர் யார்?
Answer C Kailash Satyarthi. Kailash Satyarthi. Bachpan Bachao Andolan அப்படின்னா இதுக்கு என்ன மீனிங்னா இளமையை காப்பாற்றும் இயக்கம். இதுக்கு என்ன மீனிங்னா இளமையை காப்பாற்று இயக்கம். அது யார் கொண்டு வந்தாங்கன்னா கைலாஸ் சத்யார்த்தி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், ஆறாவது கொஸ்டின் பாருங்க. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம். Answer B POCSO. Answer B POCSO. பாலியல் குற்றங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் சட்டம் போக்சோ. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்க. நெல்சன் மண்டேலாவை விடுதலை செய்த தென்னாப்பிரிக்க தலைவர் யார்? Answer B F W de Klerk. F W de Klerk. Nelson மண்டேலாவை விடுதலை செய்த தென்னாப்பிரிக்க தலைவர் யார்னா எஃப் டபிள்யூ டி கிளார்க். அடுத்த கொஸ்டின், எட்டாவது கொஸ்டின் பாருங்க. உலகளவில் மனித உரிமை பேரிக்கையை பிரகடனம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. ஓகே, ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் மனித உரிமை உலகளவில் மனித உரிமையை ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண்.
ஆன்சர் டி ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிடணும். ஸோ அதாவது எமர்ஜென்சி எங்கேயோ ஒரு மிஸ் ஆகிட்டாங்கன்னா கூட இந்த நம்பரில் சொன்னால் கூட ஹெல்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின், பத்தாவது கொஸ்டின் பாருங்கள். ஐக்கிய நாடுகள் சபை வயது வரம்புள்ள அனைவரையும் குழந்தைகள் என வரையறுக்கிறது. ஆன்சர் டி பதினெட்டு. பதினெட்டு வயசு இருந்தாலும் அவங்க நம்மளுக்கு குழந்தைங்க தான். மேஜர்னுவாங்க, நம்மளுக்கு அவங்க குழந்தைங்க தான். அடுத்த கொஸ்டின் பொறுத்துக பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் என்ன என்ன சட்டம் கொண்டு வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில், ரெண்டாயிரத்தி ஐந்தில், ரெண்டாயிரத்தி பதினெட்டில். ஆன்சர் பி மூணு நாலு ரெண்டு ஒன்று. ஆன்சர் பி மூணு நாலு ரெண்டு ஒன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஐநா சபை தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஐநா சபை தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தமிழ்நாட்டு இந்து வாரிசு உரிமை சட்டம், தமிழ்நாடு இந்து வாரிசு உரிமை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இந்து வாரிசு உரிமை சட்டம் தமிழ்நாடு. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம், ரெண்டாயிரத்தி ஐந்தில் தகவல் அறியும் உரிமை சட்டம். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேரளா அரசு வணிக நிறுவன சட்டம், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கேரளா அரசு வணிக நிறுவனம் சட்டம். ஓகே, ஆன்சர் மூணு நாலு ரெண்டு ஒன்று. ரெண்டாயிரத்தி ஐந்தில் வந்து நம்ம என்ன பார்த்தோம்னா தகவல் அறியும் உரிமை சட்டம் இருக்குது. அதே தான் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இன்னொன்று கொண்டு வந்திருந்தாங்க. மத்திய அரசு இந்திய வாரிசு உரிமை சட்டம் வந்து திருத்தங்களை மேற்கொண்டது. ஓகேங்களா? மத்திய அரசு இந்து வாரிசு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்தில் திருத்தங்களை மேற்கொள்ளப்பட்டது. ஆக்சுவலி இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சொல்லி தகவல் அறியும் உரிமை சட்டம் கொடுத்துருந்தாங்களும் ஆன்சர். இல்லை இது இது கேட்காம மத்திய அரசு இந்து வாரிசு உரிமை சட்டம் கேட்டிருந்தாலும் அதுவும் ஆன்சர் தான். ஏன்னா ரெண்டுமே இந்த இயர் தான் இருக்குது, கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம், அதுக்காக உங்களுக்கு கிளியராக பண்ணது. அடுத்த கொஸ்டின் பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்கள். பெண் தொழிலாளர் நலனும் இந்தியாவில் யாரால் இயற்றப்பட்டது? Answer B doctor B R Ambedkar. பெண் தொழிலாளர் நலன் இந்தியாவில் யாரால் இயற்றப்பட்டதுன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். அடுத்த கொஸ்டின் பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. டேஸ் டேஸ் ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்கள் ஆகும். ஆன்சர் ஏ இங்கிலாந்து, பிரான்ஸ் ஆகியவை ஒற்றை ஆட்சி முறைக்கான உதாரணங்கள் ஆகும். பதினாலாவது கொஸ்டின் பாருங்க. மிகவும் பழமையான அரசாங்கம் எது? ஆன்சர் பி முடியாட்சி. மிகவும் பழமையான அரசாங்கம் எது? முடியாட்சி. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக பாருங்க. பதினைந்தாவது கொஸ்டின் பொறுத்துக பாருங்க. இப்போ வந்து இந்த சைடு கொடுத்துருக்க நேம் வந்து இது வந்து பாராளுமன்றத்தோடைய நேம் பெயர், ஓகேங்களா? இப்போ பிரிட்டன்னா அதுக்குரிய பேர் என்ன? பாராளுமன்றம். அடுத்து டென்மார்க், ஐக்கிய அமெரிக்க நாடுகளும் நார்வே, இதுக்கெல்லாம் நாடாளுமன்றக்குரிய பெயர்கள் என்னன்னு சொல்லுங்கள். ஆன்சர் பி ரெண்டு மூணு ஒன்று நாலு. ரெண்டு மூணு ஒன்று நாலு. இப்போ ஆன்சர் பார்க்கலாம். பிரிட்டன்னா பார்லிமெண்ட், ஓகேங்களா? இது வந்து பார்லிமெண்ட். பிரிட்டன்னா பார்லிமெண்ட். டென்மார்க்னா போக்டிங். ஐ ஐக்கிய அமெரிக்க நாடுகள்னா காங்கிரஸ். நார்வேனா ஸ்டாரிங் ஸ்டார்டிங் நார்வேனா ஸ்டார்டிங்.
ஓகே, அடுத்த கொஸ்டின் பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. நாடாளுமன்ற ஆட்சியின் அரசின் தலைவர் யார்? ஆன்சர் பி குடியரசுத் தலைவர். நாடாளுமன்ற ஆட்சியின் அரசின் தலைவர் யார்னா குடியரசுத் தலைவர். அரசின் தலைவர்னா நாடாளுமன்ற ஆட்சியின் அரசின் தலைவர்னா குடியரசுத் தலைவர். பிரதம மந்திரினா அரசாங்கத்தின் தலைவர். பிரதம மந்திரினா நாடாளுமன்ற நாடாளுமன்றத்தின் அரசாங்கத்தின் தலைவர். அரசாங்கத்தின் தலைவர் வந்து பிரதம மந்திரி. ஓகேங்களா? அமைச்சர். ஓகேங்களா? பிரதம அமைச்சர்னா அரசாங்கத்தின் தலைவர். அரசின் நாடாளுமன்ற அரசின் ஆட்சியின் அரசி அரசன் தலைவர்னா அரசன் தலைவர்னா குடியரசுத் தலைவர். அதிலே பிரதம அமைச்சர் கேட்டிருந்தாங்கன்னா அரசாங்கத்தின் தலைவர் கேட்டிருந்தாங்கன்னா பிரதம அமைச்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், கூற்றுகளை கவனி. கூற்று ஒன்று, மத்திய பட்டியல் நூறு துறைகள் உள்ளடங்கியுள்ளது. கூற்று இரண்டு, மாநில பட்டியல் ஐம்பத்தி ஒன்று துறைகளை கொண்டுள்ளது. கூற்று மூன்று, பொது பட்டியல் ஐம்பது துறைகளை கொண்டுள்ளது. ஓகே, ஆன்சர் வந்து ஆன்சர் ஏ கூற்று ஒன்று மட்டும் சரி. மத்திய பட்டியல் நூறு துறைகள் உள்ளடங்கின. ஓகேங்களா? அது வந்து கரெக்டு. மாநில பட்டியல் வந்து ஐம்பத்தி ஒரு துறைகள் கொண்டுள்ளது. அப்படின்னா அது தப்பு. அறுபத்தி ஒரு துறைகள். ஓகேங்களா? மாநில பட்டியல் அறுபத்தி ஒன்று துறைகளை கொண்டுள்ளது. பொது பட்டியல் ஐம்பது துறைகள் இருக்குது, அதுவும் தப்பு. ஐம்பத்தி இரண்டு துறைகள் உள்ளன. பொது பட்டியல் வந்து ஐம்பத்தி இரண்டு துறைகளாக கொண்டுள்ளன. ஓகேங்களா? இது வந்து கூற்றுகளுக்கானது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தால் ரைட்டு, கூற்று ஒன்று மட்டும்தான் சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்கள். சட்டமன்ற உறவுகள் பிரிவுகள்.
ஆன்சர் சி சட்டமன்ற உறவுகள் பிரிவுகள் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி சாரி இரநூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து வரை. இரநூத்தி நாற்பத்தி ஐந்து முதல் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து வரை. ஓகேங்களா? சட்டமன்ற உறவுகள். இதுலேயே நிர்வாக உறவுகள் கேட்டிருந்தாங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறுலேருந்து இரநூத்தி ஐ அறுபத்தி மூணு. ஓகேங்களா? நிர்வாகத்துறை நிர்வாக உறவுகள் கேட்டாங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு முதல் இரநூத்தி அறுபத்தி மூணு. ஓகேங்களா? அடுத்து நிதி உறவுகள் கேட்டாங்கன்னா அதுக்கடுத்து இரநூத்தி அறுபத்தி எட்டு முதல் இரநூத்தி தொண்ணூற்றி நாலு வரை நிதி. இது நிதி, இது நிர்வாகம், இது வந்து சட்டமன்ற உறவுகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். மொத்த தேசிய மகிழ்ச்சி என்னும் பதத்தை பூடானின் நான்காம் அரசரான ஜிக்மே சிங்கியே வான்சுக் அவர்களால் உருவாக்கப்பட்டது. ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. ஆன்சர் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. மொத்த தேசிய மகிழ்ச்சி என்னும் பதத்தை பூடானின் நான்காம் அரசரான ஜிக்மே சிங்கியே வான்ஸ் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது ஆண்டில் உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், லாஸ்ட் கொஸ்டின், இருபதாவது கொஸ்டின் பாருங்கள். பாராளுமன்ற ஆட்சி முறை என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் சி வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்க மாதிரி. வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்க மாதிரி. ஓகேங்களா? பாராளுமன்ற ஆட்சி முறைனா வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்க மாதிரி என்று அழைக்கப்படுகிறது.
நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா டே வந்து டுவெண்ட்டி ஃபோர், ஓகேங்களா? அப்போ அதுக்குரிய லெசன் வந்து ரெண்டு லெசன் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு லெசன் வந்து உள்ளாட்சி அமைப்புகள், ஓகேங்களா? சிவிஸில் உள்ளாட்சி அமைப்புகள், எக்கனாமிக்கில் மேம்பாட்டை அறிவோம், தொலைநோக்கு அளவீடு மற்றும் நிலைத்தன்மை, இது வந்து எக்கனாமிக்கில் இருக்குது. ஸோ ரெண்டுமே நைன்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் இருக்குது, படிச்சுட்டு வாங்க. அதுக்குரிய கொஸ்டின் வந்து கேட்கலாம், ஓகேங்களா? Thank you student, thank you to all, thank you.